பா ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் பிராமின். நான் இப்ப இதை போடுங்க ஹைலைட்டா, ரெண்டு பேரும் பிராமின், உயர் ஜாதி, பணம் வச்சிருக்காங்க.
என்ன சார்,
ரெண்டு பேரும் ஐயருங்க. இப்போ என்ன கேட்டா ரெண்டு பேரும் ஐயருங்க.
இவர் பிரவீன் காந்தி தான் வந்து மாரி செல்வராஜுக்கும் பா ரஞ்சித்துக்கும் பூணூல் போட்டு விட்டாரா? அவர் தான் பூணூல் போட்டு விட்டாரா? இது சமஸ்கிருதத்தில் மந்திரம் ஓதுனாரா? வைத்தறிச்சல். பிரவீன் காந்தி தொடர்ந்து வந்து இந்த பா ரஞ்சித்து மாரி செல்வராஜுக்கு எதிராக பேசுறோம்னு நினைச்சுக்கிட்டு ஒட்டு மொத்தமா அந்த சமூக மக்களை இழிவுபடுத்துறாரு. எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு காலத்துல ஒரு ஒரு சில படங்களை கொஞ்சம் புரட்சிகரமா எடுத்துட்டு போனார். அந்த வரிசையில இன்றைக்கு வந்து மாரி செல்வராஜும் பா ரஞ்சித்தும் வந்திருக்காங்க. அவரால் வந்து மாரி செல்வராஜோடையோ பா ரஞ்சித்தோடையோ போட்டி போட முடியல. உங்களுக்கு திறமை இருந்தால் இது போன்று சிந்திக்கக்கூடிய சாமானிய மக்களுடைய வாழ்க்கையை, அவருடைய கண்ணீரை, அவருடைய வந்து அந்த கண்ணீரும் கம்பளியுமான வாழ்க்கையை ஒரு கதையாக்கி நீங்க படமாக்கி காட்டுங்க. அதற்கு உங்களால் முடியுமா? இல்ல பிரவீன் காந்தி போன்ற ஆட்கள்கிட்ட ஒரு சவால் விடுறேன். இது போன்ற vaazhai போன்ற ஒரு படத்தை நீங்க உங்களால நீங்க எடுத்து காட்டுங்க பார்ப்போம்.
tirupur subramaniyam ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. ஒரு பக்கம் மாரி செல்வராஜ் கொண்டாடப்படக்கூடிய இயக்குனராக மாறி இருக்காரு, பா ரஞ்சித்தும் அப்படியான ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. tirupur subramaniyam என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு சினிமால வந்து தேவையில்லாம ஜாதியை கொண்டு வராங்க, மக்களுக்கு அதனால சினிமா மேலேயே வெறுப்பு வருது. நீங்க வந்து மூணு கோடி ரூபா கார்ல வரீங்க, வந்துட்டு மேடையில ஏறி நான் பிற்படுத்தப்பட்டவன் பிற்படுத்தப்பட்டவன்னா விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்க்கை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க அந்த வாழ்க்கையை வாழ்றீங்க, நீங்க சொகுசு வாழ்க்கை தானே வாழ்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு.
இதில் நான் அவருடைய புரிதல் வந்து தவறாக இருக்கு. அவர் tirupur subramaniyam திரையரங்கு உரிமையாளர் தானே, அவருடைய புரிதல் வந்து தவறாக இருக்கு. புரட்சியாளர் அம்பேத்கர் கோட் சூட் போட்டிருந்தாரு. அன்றைய காலகட்டத்தில் என்ன கார் இருந்தோ அந்த காரை பயன்படுத்தினார். ஆனால் அவருடைய சிந்தனை யாருக்கானதாக இருந்தது? அவருடைய பயணம் எதை நோக்கி இருந்தது? யாரை நோக்கி நகர்ந்தாரு? அவருடைய உழைப்பு யாருக்கானதாக இருந்தது? அவருடைய போராட்டங்கள் யாருக்கானதாக இருந்தது? அப்படிதான் பார்க்கணும். நீங்கள் வந்து ஏழை எளிய மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக போராடக்கூடியவர்கள் வந்து கோவணம் கட்டிட்டு தான் போகணும் அவசியம் கிடையாது. சைக்கிளில் போய் இறங்கணுமா? அன் பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்காங்க. அதற்கு தகுந்தவாறு இன்றைய காலகட்டத்தில் எது தேவையோ அதை பயன்படுத்துறாங்க. அப்படி பார்த்தா நம்ம வந்து செல்போன் பயன்படுத்தக்கூடாது, வீட்டில் எல்இடி டிவி வச்சுக்க கூடாது, விமானத்தில் போகக்கூடாது, பழைய காலத்தில் வந்து மாட்டு வண்டி தான் போகணும். நாம போரா நம்முடைய போராட்டமே முன்னேறதுக்கு தான். பொருளாதாரத்தை நோக்கி நகர்றதுக்கு இப்போ மற்றவர்கள் எதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அதையும் இந்த மக்கள் அனுபவிக்க வேண்டும். அதற்கான ஒரு போராட்டம் தானே.
இந்த காலத்துல யார் ஜாதி பாக்குறான்னு கேட்கிறாரு. நம்ம எல்லாம் படிச்சவங்க.
சாதி வந்து இருக்குங்க. இப்ப பொருளாதார அளவுகோலை வைத்து வந்து இங்க சமூக சிக்கலை பார்க்கவே கூடாது. பாபு ஜெகஜீவன் ராம் வந்து இந்தியாவுடைய துணை பிரதமராக இருந்தார். ஆப்பிள் தோட்டம் இருந்தது அவருக்கு. காஷ்மீர்ல ஆப்பிள் தோட்டம் உள்ளது. இந்தியாவுடைய துணை பிரதமராக இருந்தார். ஆனால் அவர் வந்து அன்னைக்கு கோயிலுக்குள்ளே போயிட்டு வரும்போது, உத்தரப்பிரதேச கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்த பிறகு அந்த கோயிலை கழுவி சுத்தப்படுத்தினாங்க. தீண்டாமை கடைபிடிக்கப்பட்டது. இன்றைக்கு வந்து சாதி இருக்கு, எல்லா இடங்களிலும் சாதி இருக்கு, அதோட வடிவம் மாறி இருக்கு. எங்க எங்களுக்கான தலைவர்கள், நான் அவங்க நீண்ட நெடுங்காலம் அவர்கள் நடத்திய போராட்டம், இன்றைக்கு சமகாலத்தில் இருக்கக்கூடிய தலைவர் எழுச்சி தமிழர் உள்ளிட்ட தலைவர்கள் நடத்துகிற போராட்டம், நாடு முழுவதும் ஒரு பெரிய விழிப்புணர்வு உருவாயிருக்கு. இந்த சாதிக்கு எதிராக, சமூக சிக்கலுக்கு எதிராக, சமத்துவத்துக்கான ஒரு போராட்டம், சட்டத்தின்படி அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க பாதுகாக்கணும், இந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வு உருவாகி உருவாகி ஒரு பெரிய ஒரு எழுச்சி உருவாயிருக்கு. இந்த எழுச்சி உருவான பிறகு இந்த சாதிய கூறுகளுடைய வடிவம் மாறி இருக்கு. ஒரு காலத்தில் வந்து தீ வச்சு எரிச்சாங்க, செருப்பு போடக்கூடாதுன்னு சொன்னாங்க, அடிப்பாங்க, கட்டி வச்சு அடிப்பாங்க. ஈஸியாக ரொம்ப எளிமையாக அந்த சமூக பெண்களை வந்து நிறைய இடத்துல பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கியிருக்காங்க. இன்றைக்கு அதெல்லாம் குறைஞ்சிருக்கு. இந்த இந்த குறைஞ்சி போயிருக்கு அப்படின்னா அது எதனால குறைஞ்சிருக்கு? சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கிறாங்களோ இல்லையோ, போராட்டம்னு ஒன்று இருக்குல்ல, போராடுறது, எதிர்த்து போராடுறது, எதிர்த்து அடிக்கிறது, அடிக்க அடி அப்படின்னு எதிர்த்து அடிக்கிறோம்ல, திருப்பி அடிக்கிறோம்ல, போராடுறோம்ல, இதுல இருந்து ஒரு மாற்றம் உருவாயிருக்கு, ஒரு பெரும் திரட்சி உருவாயிருக்கு மக்கள்கிட்ட, ஒரு விழிப்புணர்வு, அமைப்பாவோம் அதிகாரம் வெல்வோம் அப்படின்ற அந்த எண்ணம், அந்த எண்ணத்தை நோக்கி மக்கள் வந்து அணிதிரண்டு போகும்போது அந்த சாதியவாதிகளுக்கு ஒரு அச்சம் வருது. சரி, இவங்க முன்னாடி மாதிரி இல்லை, இவங்களை ரொம்ப ஒடுக்குமுறை செலுத்தக்கூடாது அப்படின்ற வடிவத்தை மாத்துறான் வடிவத்தை மாத்துறாங்க. இந்த வடிவத்தை மாற்று மா மாற்றும் போது tirupur subramaniyam அவர்கள்லாம் இதை புரிஞ்சுக்கல. பொருளாதாரம் பொருளாதாரத்தில் ஒருத்தன் முன்னேறிட்டான் அப்படின்னா அவனுக்கு வந்து எல்லா இடங்கள்லையுமே எல்லா கதவுகளும் திறந்திருக்காது. சில கதவுகள் திறக்கப்படலாம், பெரும்பாலான கதவுகள் அவன் சாதி பார்த்து தீர்மானிக்கப்படும். அது இருந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ இந்த இந்தியாவில் மிகப்பெரிய சமூக சிக்கல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதி தான். மிகப்பெரிய சமூக சிக்கல் வந்து சாதி தான்.
ஆனா அவர் அப்படிலாம் இல்லைன்னு சொல்றாரு. ரெண்டே ரெண்டு ஜாதி தான், பணம் இருக்கிறவன் முற்படுத்தப்பட்டவன், பணம் இல்லாதவன் பிற்படுத்தப்பட்டவன்.
இல்லை, அவருடைய அவருடைய புரிதல் தவறா இருக்கு. இந்த சமூக சிக்கலா இருக்கக்கூடிய சாதியத்தை பற்றி எல்லா இடங்களிலும் விவாதிக்கணும். நீங்க பள்ளியில சொல்லணும், சாதி கூடாதுன்னு சொல்லணும். கல்லூரிகளில் அது விவாதமாக வைக்கணும். திரைப்படங்கள்ல சாதிய சிக்கலை படமா எடுத்துதான் ஆகணும். ஒரு எழுத்தாளன் சாதிய சிக்கலை எழுதணும். ஒரு மேடை பேச்சாளன் சாதிய சிக்கலை பற்றி பேசணும். அவன் தான் சிறந்த பேச்சாளன், அவன் தான் சிறந்த எழுத்தாளன். அதே மாதிரி சினிமாவில் திரைத்துறையில சாதிய சிக்கலை படம் பிடிக்கணும். அவன் தான் ஒரு சிறந்த கலைஞன், அவன் தான் ஒரு கலைஞன், அவன் தான் ஒரு எழுத்தாளன், அவன் தான் ஒரு படைப்பாளி. ஏண்டா ரெண்டாயிரம் வருஷமா வந்து நீங்க சாதியை ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சுக்கிட்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுடைய உழைப்பை சுரண்டுவீங்க.
சமூகத்திலிருந்து ஓரம் கட்டி வச்சிருப்பீங்க. இன்னைக்கு சே ஊரு சேரி தனித்தனியா இருக்கா இல்லையா? நான் டாக்டர் கிருஷ்ணசாமிகிட்ட கேட்கிறேன், ஊரு சேரி தனித்தனியா இருக்கா இல்லையா? இப்போ பள்ளர் சமூக மக்கள் வாழக்கூடிய அந்த சேரி வந்து ஊரோட ஒன்றா கலந்துருச்சா? ஊரோட ஒன்றா கலந்துருச்சா? படிச்சவங்க ஒரு பெரிய அதிகாரத்தை நோக்கி நகர்ந்தவங்களாம் அந்த சேரியிலிருந்து வெளியேறிடுறாங்க, நகர்ப்புறங்களை வாழ்றாங்க. அங்க வந்து திருமணம் கூட சாதி விட்டு சாதி நடந்துக்கிறது. ஆனால் இந்த சேரி என்கின்ற கட்டமைப்பு இருக்கக்கூடிய எல்லா கிராமங்கள்லையும் என்ன மாற்றம் நடந்திருக்கு? கூரை வீடு கார வீடா மாறி இருக்கும். அதை தவிர ஒரு மாற்றம் நடக்கல. தனித்தனி சுடுகாடு இருக்குல்ல, தனித்தனி வாழ்விடங்கள் இருக்குல்ல, அப்புறம் எங்கெங்க மாற்றம் உருவாயிருக்கு? என்ன வந்து எல்லாம் இல்லைன்னு எப்படி இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? எல்லாமே இருக்கு. எல்லாமே இருக்கிறதுனால இருக்கிறத படம் பிடிச்சு காட்டுறாங்க. இப்படிலாம் இருக்கியா அப்படின்னு வெளி உலகத்தை காட்டுறாங்க. ஏன்னா இப்படி இருக்கிறது என்பதை தெரியாத மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஒரு வகை tirupur subramaniyam கூட அப்படி தெரியாம கூட இருந்திருக்கலாம். அது அவருடைய அறியாமையை அவர் பெருசா நம்ம எடுக்க எடுத்துக்க தேவையில்லை. இது டாக்டர் கிருஷ்ணசாமிக்கான ஒரு விளக்கமா நான் சொல்றேன். நான் விளக்கமா நான் சொல்றேன். நான் இன்றைக்கு நிறைய நகர்ப்புறங்களிலேயே பிறந்து நகர்ப்புறங்களே வளர்ந்து வளர்ந்து ஒரு ஐடி கம்பெனி போன்ற இடங்கள்ல வேலைக்கு போகக்கூடியவன், வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகக்கூடியவன் இந்த மாதிரி வாழைத்தார் சுமக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய கண்ணீரும் கம்பளையும் வேதனையும் தெரியாது. அவன் நினைக்கலாம் இந்தியா வந்து பெரிய வல்லரசு நாடாக டெவலப் ஆகிட்டு இருக்கு, வளர்ந்துட்டு இருக்கு, எல்லோரும் இங்கே படிச்சுட்டாங்க, எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இங்கே எல்லாருமே வந்து சட்டத்தின்படி எல்லாமே ஈக்குவல் ஸ்டேட்டஸ் இருக்குது, ஈக்குவாலிட்டி இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கலாம். அது தப்பு, தவறு. நீங்கள் அப்படியே வாங்க, ரூட் லெவலில் போங்க, கிராமத்துக்குள்ள போய் பாங்க, கிராமம் கிராமமே இருக்குது, அப்படியே தான் இருக்குது. இந்த அரசமைப்பு சட்டம்னு ஒன்று இல்லை அப்படின்னா இந்த மக்கள் வந்து கொஞ்சம் கூட முன்னேற முடியாது. அரசமைப்பு சட்டம் கல்வி, வேலைவாய்ப்பு, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகளை வழங்கிட்டு இருக்கு. அதை பயன்படுத்தி தான், அதை ஒரு கருவியாக ஒரு டூலாக பயன்படுத்தி தான் இந்த சமூக மக்கள் வந்து மேலே வந்துட்டு இருக்காங்க வந்துட்டு இருக்காங்க. சில பேர் வியாபாரத்தை நோக்கி இப்போ தான் நகர்றாங்க. இந்த வணிகத்துக்கும் இந்த ம இந்த மக்களுக்கு எந்த தொடர்புமே கிடையாது.